வணக்கம் and welcome to Greens Mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பூக்கள் பறிக்கலான்னு போயிருந்தேங்க. நூற்றுக்கணக்கான பூக்கள். இந்த பிங்க்கு செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு. ஸோ உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய ஒரு டார்க் பிங்க் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு நாட்டு செம்பருத்தி மரம். எல்லாம் கிட்டத்தட்ட மரம் மாதிரியே வளர்ந்துருச்சு, நல்லா பெருசாக இருக்குது. நான் என்ன பராமரிப்பு பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் கூட ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி தான், சூப்பரான ஒரு பூ. இந்த செடிகளுக்கு பெருசாக தண்ணி விடுறது அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதில்ல. ஒரு வருஷம் வந்து தண்ணி விட்டு தாங்க வளர்த்துனேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் தண்ணியே விடுறதில்ல. ஆனாலும் செடிகள் வந்து நல்லா வளர்ந்துருக்கு. கீழே வந்து மண்ணில் இருக்கிற தண்ணியை தானாகவே உறிஞ்சிக்குது. இதுக்காக நான் என்ன வேலை பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு நல்லா பூத்து முடிஞ்சதும் கவாத்து பண்ணி விட்டுருவேங்க. நல்லா கட் பண்ணி விட்டதும் மறுபடியும் புஷ்ஷியாக சூப்பராக வளர்ந்து நிறைய பூக்கள் வந்து கொடுக்குது. இந்த சிவப்பு செம்பருத்தியும் பார்த்திங்கன்னா நாட்டு மரம், அதுலேயும் நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் எண்ணெய் காய்ச்சறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுவேன். இந்த பிங்க் செம்பருத்தி பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ பூக்கள். கொஞ்சம் பூக்களெல்லாம் வந்து நேற்று சாமிக்கு பறிச்சிருந்தேன். பறிச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் பறித்தேன், ஒரு 10 10 பூக்கள் அந்த மாதிரி தான் வந்து பறிச்சிருந்தேன். நிறையெல்லாம் பறிக்கலை, ஏன்னா செடி ஃபுல்லாக இருக்குது, அதனால் வந்து அவ்வளோ பூக்கள் தேவைப்படலை. இந்த ஒரு செம்பருத்தி செடி நீங்கள் வச்சிங்கனாவே போதும், உங்கள் வீட்டில் அவ்வளோ பூக்கள் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் இது வந்து என்னோடய ஃபேவரட்டான ஒரு செம்பருத்தின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நம்ம சாமி ரூமில் வச்சோன்னா கூட ஈவினிங் வரைக்கும் வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க அந்த பூ. கோவிலுக்கெல்லாம் போகும்போது எடுத்துகிட்டு போனோன்னா அங்கே வச்சாலே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்மளோடது யூனிக்காக தெரியும். அப்படியே ஒரு கலரு. இங்கே தான் பார்த்திங்கன்னா அப்படி லைனாக செம்பருத்தி செடிகள் வச்சுருக்கேன். ஒரு ரெட் கலர் செம்பருத்தி வந்து வேரழுகல்னால போயிடுச்சு. அது நல்லா பெரிய ஒரு பூவாக இருக்கும், பூக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பறித்து எடுத்திருக்கேன். பார்க்க பார்க்க கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அழகாக பூக்கள் இருக்குது. நம்ம வந்து இன்னொரு இடத்துலையும் வச்சுருக்கோம்.
அங்கே 2 செடி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து ஒரு கலர் இந்த மாதிரி ஒரு டார்க்கு ரெட்டிஷ் பிங்க் அந்த மாதிரி சொல்லலாம். அப்புறம் இன்னொன்று வந்து எல்லோ, அதுவும் மல்டிபிட்டல். இது ரெண்டும், இந்த ரெண்டு வெரைட்டியும் இன்னும் கொஞ்சம் பிளான் பண்ணாமல் வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆரஞ்சு கலரு, அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த எல்லோ, நல்ல ஒரு பியூர் எல்லோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மினியேச்சர் செம்பருத்தி, கொஞ்சம் குட்டியாக பூக்கள் இருக்கும், நிறையா பூக்கள் பூக்கும். என்னோடய செம்பருத்தி கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கையை பார்த்து ரசிக்கவும், கார்டனிங் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கவும் Greens mania channel subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening. Bye.